மூடுபனிக்காடு அத்தியாயம் ஒன்பது. இரவு பத்தரை மணி. சுத்தி இருக்கிற எல்லாரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஆனா பதினேழு வயசு சுஜிக்கு மட்டும் தூக்கம் வரல. கடந்த சில நாட்களா அவ கேட்ட மர்மமான குரல்கள் அவள தூங்க விடாம பண்ணுது. தாகம் எடுக்கவே சமையல் அறைக்கு வர்றா. அப்போ திரும்பவும் அதே குரல்கள். இந்த நடுராத்திரியில யாரு பேசுறாங்க அப்படின்னு ஜன்னல் வழியா பாக்குறா. தூரத்துல இருக்கிற ஒரு பில்டிங்ல மட்டும் வெளிச்சம் எரியுது. பயத்தை விட ஆர்வம் அதிகமாகி அந்த பில்டிங்க நேர்ல போய் பார்க்கணும்னு கிளம்புறா. ஆனா அவ வாசல் கதவை திறக்க போறப்போ சமையலறையில இருந்து ஒரு சத்தம் கேக்குது. அங்க என்ன நடக்குது தெரியுமா? லாவண்யாவுக்கு தூக்கமே வரல. தான் கர்ப்பமா இருக்கிற செய்தி உண்மையா இருந்தா சபரி எவ்ளோ சந்தோஷப்படுவான்னு நினைச்சிட்டே படுக்கையில திரும்புறா. பார்த்தா பக்கத்துல சபரிய காணோம். திரும்பவும் குடிக்க போயிட்டாரோன்னு தேடி வர்றா. சமையலறைக்குள்ள போன லாவண்யா அப்படியே உறைஞ்சு நிக்கிறா. ஒரே கருகின வாட. சபரி அங்க பித்து பிடிச்ச மாதிரி நிக்கிறான். அவனோட கைய ஸ்டவ் மேல வச்சு எரிச்சிட்டு இருக்கான். முகம் முழுக்க வேதனை. ஆனா பார்வை எங்கேயோ வெறிச்சு போயிருக்கு. லாவண்யா அலறிக்கிட்டே கைய பிடிச்சு இழுக்கிறா. அவளோட கையும் சுடுது. சபரி என்ன பண்றீங்கன்னு கத்துன பிறகுதான் அவனுக்கு சுயநினைவே வருது. ஏன் எப்படி இங்க வந்த, என் கை ஏன் இப்படி இருக்குன்னு அவன்கிட்டயே குழப்பம். லாவண்யாவுக்கு அழுகையே வந்துருச்சு. இது அப்படியே வாசல்ல நின்னு சுஜி பாக்குறா. சபரி மெதுவா சொல்றான், லாவண்யா நான் தூக்கத்துல நடக்கிறேன்னு நினைக்கிறேன், நேத்தும் இப்படிதான் ஆச்சு. ஆனா சுஜி சும்மா இருப்பாளா? உள்ளுக்குள்ள ஏதாவது குற்ற உணர்ச்சி இருந்தா இப்படி நடக்கும்னு நீங்க தானே மாமா உங்க புக்ல எழுதியிருக்கீங்கன்னு நக்கலா சொல்றா. லாவண்யாவுக்கு செம்ம கோபம். சபரிய கூட்டிட்டு ரூம்க்கு போயிடுறா. சுஜி அந்த பழைய பில்டிங்க மறுபடியும் பாக்குறா. ஆனா என்ன அதிசயம், இப்போ அங்க வெளிச்சமும் இல்ல, குரல்களும் இல்ல, எல்லாமே மாயமா மறைஞ்சிடுச்சு. மறுநாள் காலை லாவண்யா குளிக்க போனப்போ வானதி வீட்டுக்கு வர்றா. சபரி கையில கட்டோட இருக்கிறத பார்த்து பதறா. ஆனா சபரி, லாவண்யா இருக்கா, விளங்கி நில்லு நீ எச்சரிக்கிறான். வானதி சிரிக்கிறா. பொண்டாட்டி வந்துடுவாளோன்ற பயத்துல முத்தம் கொடுக்கறதுலதான் த்ரில்லே இருக்குன்னு சொல்லிட்டு சபரி மடியில உட்கார்ந்து அவனுக்கு முத்தம் கொடுக்கறா. சபரியும் தன்னை மறந்து அவளுக்கு முத்தம் கொடுக்கறான். திடீர்னு பின்னாடி இருந்து ஒரு குரல், நான்சென்ஸ் கத்திக்கிட்டே அங்க நிக்கிறா சுஜி. ரெண்டு பேரும் அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போறாங்க. இந்த கள்ள உறவு இப்போ சுஜிக்கு தெரிஞ்சிடுச்சு. இது லாவண்யாவுக்கு எப்ப தெரிய வரும்?